அனைவருக்கும் இனிய வணக்கம். என்னடா பெரிய பெரிய மரத்துக்கிட்ட பூங்கா கிட்டலாம் இருந்து நம்ம வீடியோ போட்டோம், திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த செடிக்கிட்ட நிற்கிறேன்னு நினைக்கக்கூடாது. இது வந்து மகா கனி. கப்பல் கட்டுறதுக்கே இதனுடைய பாகங்கள் பயன்படும் போது இந்த தேசத்தை கட்டுறதுக்கு யார் பயன்படுறான்னா மாணவர்களாகிய குழந்தைகளாகிய நீங்கள் தான். இந்த மாணவர்களும் குழந்தைகளும் தான் இந்த தேசத்தினுடைய வலிமை. அப்படி இருக்கும்போது தீபாவளி வாழ்த்துக்கள் உங்களுக்கு சொல்லும்போது ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னால் தானே நல்லாயிருக்கும். எங்களது வந்து பெரம்பலூர் மாவட்ட சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக நாளைய தலைவர்களாகிய உங்களுக்கு எங்களது நுகர்வோர் தின தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள். இது என்ன தீபம் ஒளி அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா வேறு ஒன்றுமே இல்லை. இந்த மரம் நல்லபடியாக வளர்ந்து பெரியதான எல்லாத்துக்குமே பயன்படும். அது மாதிரி நீங்கள் வந்து தீபாவளியை கொண்டாடும் போது பாதுகாப்போட சிறப்பாக கொண்டாடணும். எப்படி பட்டாசு வெடிக்கலாம்? நம்மளே குழந்தைகிட்ட ஓடி போய் ஆர்வத்தில் வெடிக்காமல் ஒரு முதியவர்கள் இல்லை பெரியவங்க இல்லை வந்து நல்ல வழிகாட்டிகளோடு போய் வெடிக்கணும். பக்கத்து பக்கெட்டில் தண்ணியை வச்சுக்கிட்டு நீங்கள் வெடிக்கணும். அதே மாதிரி ஆடைகள் வந்து ஒரு நல்ல கெட்டியான ஆடைகளை போட்டுக்கிட்டு போய் வெடிக்கணும். இது சம்மந்தங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் அரியலூர் மாவட்ட தீயணைப்பு துறை தீயணைப்பு துறையினர் ஒரு சிறப்பான நோட்டீஸை வந்து போட்டிருக்காங்க. அதுவே உங்களுக்கு நீங்கள் வந்து பின்பற்ற முடியும். ஆக சிறப்பான முறையில் தீபாவளி கொண்டு வருவதற்கு குழந்தைகள் பாதுகாப்பான முறையில் வந்து பட்டாசு வெடிங்க, சிறப்பான முறையில் தீபாவளியை கொண்டாடுங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.